ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு திருவெம்பாவை 15வது பாடலை சிந்திக்க முற்படுகின்றோம். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொருகால் வாய்வோவால் சித்தம் கலியூர நீரொருகால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொருகால் வந்து அணையாள் விண்ணோரைத்தான் பணியாள் பேரறையர்க்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தாள் வாருருவ புன்முளையீர் வாயார நாம்பாடி ஏர் உருவ பூம்புணல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய் என்பது பாடலாகும். இப்பாடலின் விளக்கமானது, எம்பெருமானே என்று ஈசனை ஒவ்வொரு நேரமும் அழைப்பாள் என் தோழி. ஓயாமல் நம் ஈசனின் பெருமைகளை நிறுத்தாமல் பேசுவாள். அவள் மனம் கனிந்து ஈசனின் கருணையை பேசும்போது உருகிப்போய் கண்களில் நீர் தாரை தாரையாக பெருகும். அந்த பக்தி பரவசத்தில் இருந்து அவளால் மீளவே முடியாத நிலை ஏற்படும். விண்ணில் இருந்து வரும் வேறு எவரையும் இவள் வணங்க மாட்டாள். ஈசன் மட்டுமே தனது கடவுள் என்ற நிலையில் காதலோடு நிற்பாள். இங்கனம் என் தோழியைப் போலவே நம்மையும் ஆட்கொள்ளவிருக்கும் வித்தகனான ஈசனின் தாழ்பணிந்து பாடுவோம் வா தோழி, மலர்கள் நிறைந்த ஏர் வடிவிலான தடாகத்தில் பாய்ந்து நீராடுவோம் வா தோழி என்பது இப்பாடலின் விளக்கமாகும். இப்பாடலின் உட்குறிப்பாக, எல்லா கடவுள்களையும் மதியுங்கள், ஆனால் ஒரே ஒரு கடவுளான நம் ஈசனை மட்டுமே வணங்குங்கள் என்பதுதான் சைவத்தின் நிலைப்பாடு. அனைத்திலும் சிவமே உறைந்துள்ளது என்ற நிலையில் அனைத்தையுமே சிவமாக பாவித்து அன்பு கொள்ளுதலே சைவத்தின் அடிப்படை. எங்கும் எதிலும் சிவம் என்ற நிலையை உணரும்போது இங்கு ஏற்றத்தாழ்வுகள் என்பதோ பெரியது சிறியது என்ற பேதமோ உண்டாவதில்லை. சைவத்தின் அடிப்படையே பேதமில்லாத நிலைதான்.
எல்லா உயிர்களும் பிறக்கும், எல்லா உயிர்களும் இறக்கும் என்றால் இங்கு எது பெரியது, எது தாழ்ந்தது சொல்லுங்கள். சிவத்தை தவிர இங்கு எதுவுமே பெரியதில்லை, நிரந்தரமில்லை என்பதை புரிந்து கொண்டால் இந்த உலக மாயைகளில் சிக்கிக்கொள்ளாத நிலை உருவாகும். மாயை விலகியது என்றால் பிறகு ஏது பிறப்பும், பிறகு ஏது இறப்பும்? அந்த வகையில் பிறப்பையும் இறப்பையும் தவிர்க்கும் ஆற்றல் ஈசனுக்கு மட்டுமே உண்டு என்பதை தெளிந்து கொள்க. திருச்சிற்றம்பலம்.